யார் வந்திருக்கு? ஆனா பெண்ணா?
என்ன
பெண்ணு. பேர் என்ன? பேர் என்னம்மா?
மாலதி.
மாலதி. எப்படி செத்த மாலதி?
அடிச்சு கொண்டுட்டாங்க.
அடிச்சு கொண்டாங்க. எந்த ஊருமா உனக்கு?
தட்டாவட்டி தட்டாவட்டி.
தட்டா தட்டா. அப்படி எதுக்கு அடிச்சு கொண்டாங்க உன்னைய? சொல்லு, எதுக்கு அடிச்சு கொண்டாங்க?
தவறு பண்ண
தவறு பண்ண அடிச்சு கொண்டாங்க. சாகும்போது என்ன வயசு?
24 பண்ணியாச்சு.
24. கல்யாணம் பண்ணியாச்சா? ஆ, பண்ணியாச்சு. புருஷன் இருக்கானா? புருஷன் இருக்கும்போது நீ ஏன் தவறு பண்ண? அதுக்கு பதில் சொல்லு மாலதி. புருஷன் இருக்கும்போது ஏன் தவறு பண்ண?
கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் விரிஞ்சிட்டோம்.
ஓ அப்படியா? அதனால அந்த பழக்கத்தை விட முடியல, அப்படி தானே? சரி ரைட்டு. உன்னை எரிச்சாங்களா போச்சாங்களா?
வச்சாங்க.
எரிச்சாங்க. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு வந்த அந்த பிள்ளைகிட்ட?
சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் வந்த?
என்னுடைய
வழிப்போக்கு.
வழிப்போக்கில் வந்தது.
சரி, வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
6.5 வருஷம் ஆச்சு.
சரி, 6 வருஷம் ஆச்சு. 6 வருஷமா இருந்து இந்த பிள்ளை மேலே என்ன தொந்தரவு பண்ண?
வகுத்து வலி,
வயிற்று வலி. உண்மையாப்பா வயிற்று வலி கொடுத்தா எந்த பக்கமா? வயிற்று வலி வேற என்ன பண்ண?
கை கால் வலி,
கை கால் வலி வேற,
உப்பு கிடப்பு,
இடுப்பு கிடப்பு வேற.
பிரச்சனை, குடும்பத்தில் சில பிரச்சனைகள்.
ஆ, பிரச்சனை உண்டு பண்ண உண்மையா? அடுத்து அவ்வளோதான் பண்ண. நீ மட்டும் இருக்கியா, வேற யாரும் இருக்காளா அந்த பிள்ளை மேல?
எங்கள் மாமா இருக்கிறார்.
மாமா. எந்த மாமா?
எங்கள் மாமா
மாமா நீங்கள் சேர்ந்து வந்திருக்கீங்களோ? அவ்வளோ பாசமா? சரி, உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளோட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும் மாலதி? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு குடிக்க தண்ணியும் பூவும்.
தண்ணியா பூ வேணுமா? கொடுத்தா போயிடுறியா? குடிக்க தண்ணி கொண்டாந்து வார்த்தைகள்ல தண்ணி வச்சிருக்கியா இல்லையா?
நான் கர்ப்பமாக இருந்தேன் மிதிச்சு.
இது கர்ப்பமாக இருக்கு மிதிச்சிட்டாங்களா? என்ன வயசு?
எனக்கு 24.
மனசாட்சி இல்லை. இப்படி கர்ப்பமாக இருக்கு. எத்தனை மாதம் கர்ப்பிணிமா நீ? ஐயா ஐயா. சரி பரவாயில்ல, இந்த அப்படி அதான் கேட்குறேன். அந்த வயிற்றுச்சல குடிச்சுக்க பூ கொண்டா. எங்கே ஓடி ஓடி உட்கார நீ கேட்கலாம் நீ மாதிரி. ஐயா எங்களை மாறி பார்த்துங்க. மாலதி ஐயா சிரிப்பை பாரு ஐயா. அப்பாடி, பூனை ரொம்ப பிடிக்குமா உனக்கு? யார் வாங்கி கொடுப்பா மாலதி பூவு?
எங்கள் அம்மா எங்கே போனாலும் வாங்கியாரோம்.
அம்மா. அப்புறம்
நான் வாங்கி வச்சுக்குவேன் நிறைய.
வேற வேற யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாரா ஆம்பளையா? புருஷன்?
நான் 27 நாள் தான் 27.
27 நாள் தானா? 27 நாள் எப்படி நீ 3 மாசமான?
நான் தான் லவ் பண்ணேன்.
வா போச்சா. அப்படி அது ரைட்டு. 24 3 மாசம் ஆக முடியாது. சரி, அதனால சரி அந்த பஞ்சாயத்து நமக்கு வேண்டாம். போன பூ வாங்கிட்டு நீ போயிடுறீங்களா? இந்தாங்க வச்சுக்கோங்க. சரி இந்த பக்கம் போயிருங்க. சந்தோஷமா வச்சுக்க. என்ன பின்னு வேணுமா? பின்னு குடியா? உனக்கு கொஞ்சம் வேணுமா? என்ன வேணும் மாலதி? அவர் யார் தெரியுதா மாலதி? உனக்கு பிடிச்சிருக்கா?
அது என் சித்தப்பா.
சித்தப்பாவா? அப்ப வேணாம். சித்தப்பா உனக்கு என்ன வேணும்? இந்த பொண்ணு
அது இப்போ வீட்டில் இருக்கிறதா இல்லை இங்கே
வீட்டில் இது இந்த உடம்புல இருக்குது, உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
மருமக இது மக வேணும்.
ஆ, மகை வேணும். நல்லா நல்லா சாப்பிடு. சித்தப்பா பொண்டாட்டி மேலே நீ வரலாமா? நியாயமா அது?
வழிபோக்கில் போட்டு
வழிப்போக்கில் வந்துட்டியா? அழகா இருக்கியே, நடந்து வாங்க பார்ப்போம். ஐயா அப்பாடி, எப்படி எப்படி இப்படிதான் பொண்ணு நடந்து வருமா? நடைய பார்த்து 100 பேர் வந்துருப்பானா பின்னாடியே. ஐயா போடி, ஐயா போடி, இங்கே வாமா, குஞ்சா நம்மளா பொண்ணு வாமா. ஊமை ஊரை கிடக்குமா, பெருசா கிட்டே கிடக்குமா? பத்தியா நல்லா இருக்கு. சரி சரி, என்னம்மா வேணும்? போதும், ஒன்று கொடுத்தாச்சு, வேற என்ன வேணும்?
எனக்கு வேண்டாம்.
போயிடுறீங்களா? எங்கே போறீங்க?
நான் ஏன் ஆமாம், சைடு சைடு தான் பின்னுவேன் நான்.
சடையை இப்படி தான் பின்னுவியா? சைடு சடை. ஆ,
நான் போய்
உன் உயிர் இப்படி போயிடுச்சே, வீணா போச்சே. சரி, நடந்து நடந்து போச்சு. போயிடுறீங்களா? சத்தியம் மட்டும் போயிடணும். இந்த பூத்துக்கு அங்கே போட்டுக்க, பொம்பை எடுத்துட்டு போ. இங்கிட்டு வந்துருப்பா. அவ்வளோ ஆசையா நேசையா உன் பொண்ணு பற்றியா? தீ போடு. நல்லா நல்லா மொத்தம் நல்லா இழுத்துரு, வடை பண்ண இழுத்துரு, இழுத்துக்கா. ஆ, தூக்கி போடு.
அந்த வாக்கு கணக்கு.
சுட தை. அடுத்து கேட்ட போல கேட்போம். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியம் சமயத்தில்
சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாடி கற்பமல சத்தியமா?
பாடி கற்பத்தில்
இங்கே கூப்பிட்ற தேயமல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், சுடுகாட்டுக்கு போயிரு, திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போயிரு.
போய் அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க, இந்திரி இந்திரி. அடுத்த ஆள் முடியா முடியா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, அப்படி இறங்கி வா, வா அப்படி. ஆய் யாரப்பா வந்திருக்கா? ஆனா பெண்ணா சொல்லு? ஆனா பெண்ணா?
ஆனால்
ஆணு. உன் பேரு?
தொர்ராசு.
தொராசு. தொராசு ஒரு சாம்பு என்ன வயசு இருக்கு தொராசு?
69.
69. கேட்டு புள்ள பயிருக்கு இந்த புள்ள மேலே ஏன்டா வந்த நீ? 69 வயசு கடப்படா ஒன்று ஏக்க வந்து அந்த புள்ள மேலே? தொராசு கேட்டா பதில் சொல்லணும். 69 கேட்டு தானே நீ வாழ்வு வயசா? ஏன் அந்த புள்ள மேலே வந்த?
நான் வரையில எதுக்கு வந்துருச்சு?
எதுக்கு வந்தா நீ தொட்டுருவியா? இவோடு சாமியெல்லாம் எங்கே போச்சு? குழந்தையம்லாம்
ஆ
இவோடு சாமியெல்லாம் எங்கே போச்சு? நீ தொலை விட்டு உன்னைய தொலை விட்டு எங்கே போணுச்சு? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாம
வந்து தொட்டுச்சு, அவ்வளோதானே. நீ எத்தனை வருஷம் ஆச்சு தொட்டு?
நான் 3 மாதம்.
3 மாதம் தான் ஆகுதா? சரி சரி. நீ சத்தியம் எவ்வளோ ராஜா தொராசு?
4 மாதம். 4 மாதம்.
4 மாதம். நான் 3 மாதம் தொட்டுட்டேன். நீ தொட்டு இந்த பிள்ளை மேலே என்ன தொந்தரவு பண்ண? என்ன பண்ண? பொடி வெட்ட வச்சுச்சா? அடுத்து முதுகு, அடுத்து ஒன்று சிந்த. ஏன் பொருட்டை ஏன் வெட்டின? என்ன காரணம்?
மண்டையில் என்ன? ஆ, உனக்கு மண்டை உடஞ்சி வச்சா எப்படா துராசு?
மண்டை உடஞ்சிருச்சு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அநியாயமாக சம்பாதி ஆக்சிடென்ட்ல ஓட்டு எவ்வளோ இருக்குது. சரி, எங்கே ஆக்சிடென்ட் ஆன?
எங்கள் ஊரில்
உங்கள் ஊரில் எதில் ஆக்சிடென்ட் ஆன?
பஸ்ஸில்
பஸ்ஸில். சரி, உன்னை எரிச்சாலா போச்சாங்களா?
எரிச்சிட்டாங்க.
இது வரைக்கும் எத்தனை பேரை பிடிச்சிருக்க? எத்தனை பேரை பிடிச்ச? இதான் பஸ்ஸா?
ரெண்டு
ரெண்டு பேரை பிடிச்சா அப்புறம் இங்கே வந்திருக்கியா? சரி, உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளோட்டு போயிரு, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
தண்ணி
தண்ணியா? என்ன தண்ணி? பச்சை தண்ணியா? ஆ, அப்புறம் என்ன? என்ன தண்ணி சொல்லு, எனக்கு தெரியாது. போய் என்ன வேணும்? என்ன தண்ணி வேணும்? ஆ, ஏன் ரகசியமாக கேட்குற? நீ பகல் குடிக்காரனா இரவு குடிக்காரனா?
அதிகமாக குடிச்சேன்.
அதனால தான் ரகசியமாக கேட்குறியா? சரி, தெரியாமல் குடிச்சுக்கிறியா? இந்த பக்கம் ஓரமாவா துராஜு உடச்சு குடுறா. எப்படி கெட்டு படாத இருந்தாலும் வீசமாக இருக்கேன். எப்படி கொஞ்சமாக குடுறா, இங்கே கொண்டா முடி, கொஞ்சமாக குடுறா. பொம்பளை பிள்ளை நல்ல வாடகை எடுத்துக்க. சந்தோஷமா பங்கு போட்டு குடிக்கிறா, ஒருத்தரே குடிக்காம. அப்படி வா துராசு, இந்த புல்லட் போயிடுறியா? திரும்ப வரக்கூடாது. நீ ஏறா எங்கேயா போக போற? எங்கே போற?
என் எழுதிக்குது
உன் எல்லைக்கு போய் சரக்கு நல்லா போத ஏறிடுச்சா? வயசு உடப்ப முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா சமயபுரத்து ஆத்தா மேலே பாடி கருப்பு மேலே கூப்பிட்ற தெய்வம் முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
தீர்த்தம் கீழே விழுந்தா பிடிச்சிக்கணும், கீழே விழுந்தா பிடிச்சிக்கணும்.
இன்னும் ஒன்று பேர், இன்னும் தேன் பேர் என்னமோ இன்னொன்று பேர் சொன்னீங்க.
ஆ கேட்போம்.
அதான்
அறிவு அடுத்த யாரு? யார் வந்திருக்கா சொல்லு, யாருன்னு சொல்லு. ஆனா பெண்ணா?
முனிப்பா முனி
ஆ, என்ன முனி?
கள்ளக்கசை முனி.
எதுக்காக வந்திருக்க?
அந்த பொண்ணு இருக்குமே, அந்த மாடடி பொண்ணு.
எந்த பொண்ணு? ஆ, செத்த பொண்ணு. அது அளவு நீ வந்துட்ட, அது கூட வந்திருக்க, அது கூட நீ வந்திருக்கியா? உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளையோட்டு போகிறதுக்கு?
எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்,
தண்ணி, பச்சை தண்ணி. ஆ, தேங்காய் தண்ணியா?
தேங்காய் தண்ணி வேணும்.
ஒரு தேங்காய் எடுத்துல ஒன்று
இந்த வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஒன்று இந்தா, உடச்சி குடிச்சுக்கோ. என்ன பண்ண? நீனே உடச்சி குடி. கீழே ஊற்றினா நான் பொறுப்பு கிடையாது.
இந்த குடி, இந்த குடி. போதுமா? போதுமா? பத்தாதா?
இல்லை.
செந்தூர் தேங்காய் எடுத்துட உள்ள போய்
அதிகமாக தேங்காய்
தேங்காய் உடைப்பாங்களாம். தண்ணி நீ குடிச்சிருவியா? அப்போ இங்கே உடைக்க தேங்காய் தண்ணியா யார் குடிக்கிறா?
நான் தான் கொடுப்பேன்.
நீ வந்து இங்கே எப்படி குடிப்ப?
என் கூட தேங்காய் நான் கொடுப்பேன்.
ஓம்பு தேங்காய் நீ குடிப்ப. இந்த குடி, மூக்குள்ள போயிடாம தலை வெண்டி வெண்டி குடி. நீ வாங்கின தேங்காயில் தண்ணி இல்லை. இன்னும் என்ன உடச்சி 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 ஒட்ட ஒட்ட என்ன இல்லையே? திறந்து பார்த்தா தெரியுமா உனக்கு இல்லை? அது உனக்கு வேணா வச்சுக்க, வேண்டாமா? தண்ணி மட்டும் தான் தேவை. பத்தியில சந்தோஷமா போயிடுறியா? பண்ணி சத்தியம் முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயபுரத்து ஆத்தாள் மேலே ஆடி கர்ப்பம் மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம்
சமயத்து ஆத்தம்ம சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போயிடும்.
அவ்வளோதானா? தெளிவா போடு. உங்கள் கை கால் ஒரு ம் பேர் என்னம்மா?
அஞ்சலை.
இங்க இருங்க, பேசுறதா இருந்தா அங்கிட்டு போ.
எந்த ஊர்?
சும்மா அங்கிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆ, உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. அடுத்த கூல்ட்ரிங்க்ஸ் போய்.